Welcome to A S P N Academy. இது தமிழ் கூடுதல் குறிப்புகளுக்கான வீடியோ. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து இந்த மாதிரி தமிழ் சம்மந்தப்பட்ட கூடுதல் குறிப்புகள் நிறைய நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது வீடியோவாக. நீங்கள் அதை பார்க்காதவங்க அதை பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. தமிழில் எப்பயுமே ஃபுல் மார்க் எடுக்கணும், அதாவது நைன்டி ஃபைவ் அபவ் அப்படி எடுக்கணும் அப்படின்னா புது புக்கு, அதாவது த சமச்சீர் கல்வி புக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் லைன் பை லைன் படிக்கணும். நெக்ஸ்ட்டு ஓல்டு புக்கில் அட்லீஸ்ட் நைன்த்து டென்த்து புக்கையாவது கவர் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் இந்த நான் கொடுக்குறேன் இல்லையா அந்த கூடுதல் குறிப்புகள், இந்த நோட்ஸும் உங்கள் கையில் இருக்கணும். இந்த மூணை மட்டும் தரவாக நீங்கள் படிச்சுட்டு போயிட்டீங்கன்னா போதும். தமிழில் ஃபுல் மார்க் ஏன் நைன்டி நைன் ஹண்ட்ரட் போட்டவங்க கூட இருக்காங்க. ஓகேவா, ஃபுல்லாக எடுக்க முடியும். ஆனால் இந்த ப இந்த எக்ஸ்ட்ரா நோட்ஸ் கண்டிப்பாக யார் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்க தான் அந்த மற்றவங்கள விட அதிகமாக ஒரு மூணு மார்க் நாலு மார்க் வாங்கி ஈஸியாக வந்து கட் ஆஃபை கிளியர் பண்ண முடியும். ஓகேவா, அதனால் இந்த இதை எதையுமே நெக்லெக்ட் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம இதில் இருக்குது, அதையும் பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஆசிரியர்கள் மற்றும் அவங்க வகித்த பதவிகள், அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற எல்லா தமிழ் ஆசிரியர்கள், அதாவது இலக்கியம் எழுதினவங்க அவங்களையும் சேர்த்து தான் இதில் வரும். புக்கில் கொடுத்துருக்க டேட்டா மட்டும்தான் இதில் நான் எடுத்திருக்கேன். சரியா, இதுவே போதும். நம்ம வந்து ரொம்ப காலேஜ் லெவலில் போகணுன்ற அவசியம் இல்லை. நம்ம ஸ்கூல் புக்கில் சமச்சீர் கல்வி புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கொடுத்த டேட்டாஸ் ஃபுல்லாக இந்த ஒரே பிடிஎஃப்ல இருக்குது உங்களுக்கு. இதில் பாருங்கள், தாயுமானவர். தாயுமானவர் என்ன பணியில் இருந்தார், என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தார் அப்படின்னா, திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக இருந்தார். நிறைய வாட்டி இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்கப்பா. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக இருந்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இல்லை தாயுமானவர் யாருக்கிட்ட வந்து தலைமை கணக்கராக இருந்தாரு அப்படின்னும் கேட்டிருக்காங்க. டூ த்ரீ டைம்ஸ் இந்த கொஸ்டின் மட்டும் வந்திருக்கு. அடுத்தது கவிமணி தேசிக விநாயகம், முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியர். இவர் தான் இருக்கிறதுலேயே ஹையஸ்ட். முப்பத்தாறு வருஷம் ஸ்கூலில் டீச்சராக இருந்தவர் வந்து கவிமணி தேசிக விநாயகம். இந்த கொஸ்டினும் ஒன் டைம் வந்து கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட்டு நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் வந்து தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். முதல் அரசவை கவிஞர். முதல்ல அந்த ஒவ்வொரு ஸ்டேட் இருக்குன்னா, இப்போ தமிழ்நாடு இருக்குன்னா தமிழ்நாட்டுக்கு அரசவை கவிஞராக ஒருத்தர் நியமிப்பாங்க. இவரும் இருந்திருப்பாரு, கண்ணதாசனும் இருந்திருப்பாரு. ஆனால் அவர் முதல் கிடையாது. ஓகேவா, கண்ணதாசனும் அரசவை கவிஞராக இருந்திருப்பாரு. பட் முதல் அரசவை கவிஞர் யாரு அப்படின்னா நாமக்கல் கவிஞர் தான்.
அடுத்தது உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவி யாரு? திரைப்பட பாடலாசிரியர் மற்றும் நாடக எழுத்தாளராக இருந்தவர். அடுத்தது காவர் பெண்டு. காவர் பெண்டு அப்படிங்கிறது ஒரு பெண்பால் புலவர். இவங்க பெண் புலவர். இவங்க ஒரே ஒரு பாடல் தான் எழுதியிருப்பாங்க. இவங்க யாரு அப்படின்னா போரவை, இந்த சின்னரா போட்டுக்கோங்க, போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக இருந்தவர். இந்த கொஸ்டினும் ஒன் டைம் கேட்டிருக்காங்க. செவிலித்தாயா இருந்தவங்க யாரு அப்படின்னா காவர் பெண்டு. நம்ம பாடப்பகுதியில இவங்களோட பாடல் ஒரு பாடல் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுல தான் இந்த கொஸ்டின் வந்து வந்திருக்கு. அடுத்தது தேனரசன். தேனரசன் வந்து தமிழ் ஆசிரியராக இருந்தவர். T K Chidambaranar. T K Chidambaranar வந்து ஒரு வழக்கறிஞர். கீழே இருக்கிற ஆப்ஷன்ல வழக்கறிஞராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு ஒரு வாட்டி அந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. டி கே சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, டி கே சி தான் டி கே சிதம்பரனார். ஓகே, அடுத்தது குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா குன்றக்குடி ம திருமடத்தின் தலைவராக இருந்ததுனால தான். மதுரை ஆதீனம் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி குன்றக்குடி மட திருமடத்தோட தலைவராக இருந்தவர் தான் குன்றக்குடி அடிகளார். அடுத்தது கண்ணதாசன், தமிழக அரசவை கவிஞர். நான் சொன்னேன் இல்லையா, கண்ணதாசனும் தமிழக அரசவை கவிஞராக இருந்திருப்பாரு. பட் முதல்ல இருந்தவர் யாருன்னு கேட்டா நாமக்கல் கவிஞர்னு சொல்லணும். அடுத்தது இளங்குமரனார். இளங்குமரனார் வந்து பள்ளி ஆசிரியர். இதுல நிறைய பேர் என்ன இருப்பாங்கன்னா பள்ளி ஆசிரியர், பள்ளி தமிழாசிரியர், கல்லூரி பேராசிரியர் இப்படிதான் இருப்பாங்க. மோஸ்ட்லி அந்த தமிழ் டீச்சர்ஸாக இருப்பாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் வித்தியாசமான அந்த வழக்கறிஞராக இருந்து தமிழ்ல சிற திருக்குறளை வந்து சொல்லிட்டு இருப்பார் இல்லையா, டி கே சி. அந்த மாதிரி வேற வேற போஸ்ட்ல இருந்துட்டு ஆனால் தமிழ்ல வந்து பண்ணவங்க ரொம்ப கம்மியானவங்க தான் இருப்பாங்க. அவங்கள நீங்க ஸ்பெஷலாக படிச்சுக்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அவங்களோட ஜோனே வேற ஏதாவது இருந்தா கூட அவங்க தமிழ் மேல ஆர்வம் கொண்டு வந்தவங்க. அடுத்தது ஆலங்குடி சோமு. ஆலங்குடி சோமு யாருன்னா திரைப்பட பாடலாசிரியர், நிறைய சினிமா பாட்டு எழுதியிருக்காரு. அடுத்தது பி சா குப்புசாமி. இவர் வந்து தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர், வெறும் ஆசிரியர் கிடையாது, தலைமை ஆசிரியர், ஹெச்எம்ஆர் இருந்தவர். அடுத்தது ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டார் வந்து முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். யாரோட அவையில இருந்தாரு ஜெயங்கொண்டார்னு கேட்பாங்க. முதலாம் குலோத்துங்கன், இரண்டாம் குலோத்துங்கன் அப்படின்னு நிறைய வரும். ஓகேவா, ராஜராஜ சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன், அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தது மீ ரா. மீரான்றது மீ ராசேந்திரன், அதோட ஃபுல் பேர் தான். இதுக்கு கூட நம்ம இதில் தமிழ் கூடுதல் குறிப்புகளில் ஒரு வீடியோ இருக்குப்பா. அதாவது ஆசிரியர்கள் மற்றும் அவங்களோட இயற்பெயர் அப்படின்னு தனியாகவே ஒரு வீடியோ இருக்குது, அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. மீ ரா மீ ராசேந்திரன் இவர் வந்து ஒரு கல்லூரி பேராசிரியர். மீராவும் மு மேத்தா ரெண்டு பேருமே கொஞ்சம் பேர் கூட ரிசம்பிளன்ஸாக தான் இருக்கும். மீரா மு மேத்தா ரெண்டு பேருமே கல்லூரி பேராசிரியர்கள் தான். இங்கே பாருங்க, மு மேத்தா கல்லூரி பேராசிரியர், மீரான்றதும் கல்லூரி பேராசிரியர். அடுத்தது இறையரசன். இறையரசனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்துருக்கோம் நம்ம ஆல்ரெடி. இறை, இவர் வந்து கிறிஸ்டியானிட்டியை பேஸ் பண்ணவர்னால சேசு, இயேசுவை தான் சேசுன்னு சொல்லுவாங்க. அரசன்டா ராஜா, சேசு ராசா, அதுதான் இவரோட இயற்பெயர். ஓகேவா? அதை தான் இறையரசன்னு மாத்திருப்பார். ஓகே, இவர் என்னவா இருந்தாரு அப்படின்னா கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இருந்தவர் தான் இறையரசன். அடுத்தது சேக்கிழார். சேக்கிழார் யாரு அப்படின்னா இரண்டாம் குலோத்துங்கன் அவைக்கள புலவர். இதுக்கு முன்னாடி நம்ம யார் பார்த்தோம்? ஜெயம் கொண்டார் வந்து முதலாம் குலோத்துங்கனோட அவைக்கள புலவர்ப்பா. அந்த டிஃபரன்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜெயம் கொண்டார் வந்து முதலாம், இவர் வந்து இரண்டாம் குலோத்துங்கனோட அவைக்கள புலவர். ஜெயங்கொண்டார், சேக்கிழார் அப்படியே வரிசையா படிச்சுக்கோங்க. ஜெயங்கொண்டார், சேக்கிழார். அடுத்தது கந்தர்வன். கந்தர்வன் யாரு? தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்கு துறையில் பணியாற்றியவர். இது ரொம்ப முக்கியம், இது ஒரு வாட்டி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கருவூல கணக்கு துறையில பணியாற்றியவர் யாரு அப்படின்னா கந்தர்வன். அடுத்தது அண்ணா. அண்ணா என்ன இதுல இருந்தாரு அப்படின்னா, அண்ணா அரசியல்ல இருந்தாரு, நிறைய பண்ணியிருக்காரு நம்மளுக்கு தெரியும். பட் அவர் அதுக்கெல்லாம் முன்னாடி சென்னை கோவிந்தப்ப நாயக்கன் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக ஓராண்டு பணியாற்றினார். ஜஸ்ட் ஒரே ஒரே வருஷம் தான் வேலை பார்த்துப்பார், ஒன் இயர். ஓகேவா? ஆனா என்ன ஆங்கில ஆசிரியர் அவர் ஒரு பாருங்க, அண்ணா வந்து இங்கிலீஷ் டீச்சரா இருந்தவர். ஓராண்டு தான், ஒரே ஒரு வருஷம், சென்னையில கோவிந்தப்ப நாயக்கன் பள்ளியில. இந்த கொஸ்டின் ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்க. அடுத்தது ஜானகிராமன். ஜானகிராமன் அவர் வந்து ஆசிரியர் மற்றும் வானொலி ஒலிபரப்பாளர், அதாவது ரேடியோ ஜாக்கின்னு சொல்லுவோம்ல, ஆர்ஜே, ரேடியோ ஜாக்கியா இருந்திருக்காரு, ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. நம்ம கூட அதை படிக்கும்போது சொன்னோம் எப்படி ஆ வச்சுக்கலான்னு. ஜானகி ராமன் ஜேஆர்னு சொல்லாமா, இதை அப்படியே திருப்பி போட்டால் ஆர்ஜே ரேடியோ ஜாக்கி அப்படின்னு சொல்லலாம். அது ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரேடியோ ஜாக்கியாக இருந்தவங்க யாருன்னா ஜானகிராமன். ஓகே, அடுத்தது மீனாட்சி சுந்தரனார். மீனாட்சி சுந்தரனார் வந்து திருவாவடுதுறையோட மடத்தலைவர். எப்படி குன்றக்குடி அடிகளார் வந்து குன்றக்குடியோட மடத்தலைவர்னு பார்த்தோமோ, மீனாட்சி சுந்தரனார் திருவாவடுதுறை மடத்தலைவராக இருந்தவர்.
அடுத்தது ஆர் பாலகிருஷ்ணன். ஆர் பாலகிருஷ்ணன் இப்போ லேட்டஸ்டாக இருக்கிறவர். இவர் யாருன்னா ஒடிசா மாநிலத்தின் கூடுதல் தலைமை செயலராக இப்பயும் பணியாற்றிக்கிட்டு இருக்காரு மற்றும் வளர்ச்சி ஆணையராக இருக்காரு அதே மாநிலத்தோட. இவர் வந்து தமிழ்லேயே படித்து தமிழ்லேயே ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து ஐஏஎஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணவர். ஓகேவா? ஆர் பாலகிருஷ்ணன். அதில் தான் இப்போ அடுத்தடுத்த போஸ்டிங் போய் ஒடிசா மாநிலத்தில் கூடுதல் தலைமை செயலராகவும் வளர்ச்சி ஆணையராகவும் பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. அடுத்தது ஆனந்தரங்கர். ஆனந்தரங்கர் நாட்குறிப்புன்னு ஒரு லெசன் நம்ம படிப்போம். இவரோட நாட்குறிப்பு தான் வந்து ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி வரலாறு புக்குக்கு ஈக்குவலாக இருக்குது. ஓகேவா? அவ்வளவு டேட்டாஸ் அதில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. துய்ப்ளே அப்படிங்கிற, துய்ப்ளே தான் பேர், துய்ப்ளே அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு ஆளுநரோட மொழிபெயர்ப்பாளராக இருந்தவர் தான் இந்த ஆனந்தரங்கர். டிரான்ஸ்லேட்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி இருந்தவர் தான். அவர் எழுதுனதை தான் நம்ம நிறைய விஷயங்களை இப்போ தெரிஞ்சுக்கிறோம் அந்த டைரி மூலமாக. அடுத்தது உமறு புலவர். உமறு புலவர் யாரு அப்படின்னா எட்டயபுரம் அரசவை புலவர் மற்றும் கடிகை முத்து புலவரின் மாணவர். பாருங்க, இவர் வந்து எட்டயபுரத்துல இருக்கிற அரசவைக்கு புலவராகவும் இருந்திருக்காரு. இவர் யாரு அப்படின்னா இது வந்து அவரோட பணி கிடையாது, யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. இவர் வந்து கடிகை முத்து புலவர் இருக்கார் இல்லையா, அவரோட மாணவரா இருந்தவர் தான் இந்த உமறு புலவர். சுந்தர ராமசாமி. சுந்தர ராமசாமி இவர் வந்து ஒரு பொது உடைமை இயக்க தலைவர். ஓகேவா? கம்யூனிஸ்ட் வந்து இது பண்ண ஒரு தலைவராக இருந்தவர். அடுத்தது மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமி என்ன பதவியில் இருந்தாருன்னா நகராட்சி பள்ளி ஆசிரியராக இருந்தார். இவரும் ஒரு ஸ்கூல் டீச்சர் தான். அடுத்தது அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான் வந்து வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இருந்தவர். அது மட்டும் இல்லாம வானம்பாடி கவிஞர்கள்ல ஒருவர். வானம்பாடி கவிஞர்கள்னே ஒரு குரூப்பே இருந்தாங்க அந்த காலத்துல. ஓகேவா? அதுல இருக்கவங்க எல்லாமே ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. ஓகேவா? அந்த எழுத்து அப்படிங்கிற இதில் வந்து மொத்தமா க எழுதுறவங்க இருப்பாங்க இல்லையா, ஆசிரியர்கள். அது மாதிரி இந்த வானம்பாடி இந்த குரூப்ல கவிஞர்கள் நிறைய இருப்பாங்க. அந்த வானம்பாடி கவிஞர்கள்ல ஒருத்தர் தான் அப்துல் ரஹ்மான். இவர் வந்து வானம்பாடி வாணியம்பாடி இந்த ரெண்டையும் வச்சுக்கோங்க. ஓகேவா? வானம்பாடி வாணியம்பாடி. வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில தான் இவர் வந்து ஒரு தமிழ் பேராசிரியராகவும் இருந்தார். அடுத்தது மனோன்மணியம் சுந்தரனார். மனோன்மணியம் அப்படிங்கிற நூலை எழுதினவர் தான் சுந்தரனார். அதனால அவருக்கு அந்த பேர் வந்துருச்சு. இவர் எங்க வேலை பார்த்தாரு அப்படின்னா திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியர். ஓகேவா? பிலாசப பிலாசபி எம்ஃபில் அப்படி முடிச்சு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தத்துவ பேராசிரியராக இருந்தவர் தான் மனோன்மணியம் சுந்தரனார். அடுத்தது நம்ம பார்க்கறது வந்து சிற்பி பாலசுப்ரமணியம். சிற்பி பாலசுப்ரமணியம் வந்து பாருங்க, சிற்பி பாலசுப்ரமணியம் வந்து பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை தலைவராக இருந்தவர். பாரதியார் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அதுல தமிழ் துறை தலைவர்னா என்னன்னா ஹெச்ஓடியா, தமிழ் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடியா இருந்தவர் தான் சிற்பி பாலசுப்ரமணியம். அடுத்தது தி சு நடராஜன். இவர் மதுரை காமராஜர், இங்க பாருங்க, இவர் மட்டும்தான் அதிகமான யூனிவர்சிட்டியில வேலை பார்த்திருப்பார். எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது மற்றவங்களாம் ஒரு ஒரு யூனிவர்சிட்டியில வேலை பார்த்திருப்பாங்க. இவர் வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், போலந்து நாட்டின் வார்சா பல்கலைக்கழகம் மற்றும் திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தார். இந்த மூணு யூனிவர்சிட்டிலையுமே வேலை பார்த்தவர் யாரு அப்படின்னா தி சு நடராஜன் அப்படிங்கிறவங்க. அடுத்தது ஜலாலுதீன் ரூமி. ஜலாலுதீன் ரூமின்னு ஒருத்தர் படிப்போம். இவர் வந்து நம்ம இந்தியர் கிடையாது, ஒரு பாரசீக கவிஞர். ஓகேவா? அவரோட பாடல் தான் நம்மளுக்கு வந்து ஒரு பாடலாக டுவெல்த்தில் கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவர் எந்த நாட்டை சேர்ந்தவருன்னு கேட்க சான்சஸ் இருக்கு. பாரசீக கவிஞர். அடுத்தது பூமணி. பூ மாணிக்க வாசகர் அப்படிங்கிற பேரை தான் பூமணின்னு அவர் மாற்றிருப்பார். இதுவும் நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். மாணிக்க வாசகர், அதுதான் பூமணின்னு மாற்றிருப்பாரு. இந்த பூமணி வந்து தமிழ்நாடு அரசின் கூட்டுறவுத்துறையில் துணை பதிவாளராக பணியாற்றியவர். கூட்டுறவுத்துறையில வேலை பார்த்தவர் யாரு அப்படின்னா பூமணி. அடுத்தது உவேசா. உவேசா வந்து கும்பகோணம் அரசு கல்லூரியில் மற்றும் கும்பகோணம் அதுவும் அரசு கலைக்கல்லூரி, ஓகேவா, ஆர்ட்ஸ் காலேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலைக்கல்லூரியிலையும் மற்றும் சென்னை மாநில கல்லூரியிலும் தமிழ் பேராசிரியராக பார்த்தார். ரெண்டு இடத்துலையும் வேலை பார்த்துருக்காரு. கும்பகோணத்துல ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ்லையும் சென்னையில இருக்கிற ஒரு காலேஜ்லையும் தமிழ் பேராசிரியர் தமிழ் ஆசிரியராக இருந்தவர் தான் உவேசா. உவேசா யாரு? தமிழ் தாத்தான்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ அவர் தமிழ் ஆசிரியராக தான் இருந்திருப்பார், தமிழ் தாத்தா. ஓகே, காந்தி கூட ஒரு வாட்டி சொல்லியிருப்பாரு, இவரோட பேச்சை கேட்டுட்டு இவரோட அடி நிழல்ல நின்று தமிழ் கற்றுக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு மகாத்மா காந்தியே சொல்லியிருப்பார். அவர் தான் உவேசா. இது வந்து நம்ம ஆல்ரெடி அந்த கொஸ்டின் ஒரு வாட்டி கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்தது ஔவையார். ஔவையார் நம்மளுக்கு தெரியும், அதியமான் நெடுமான் அஞ்சியின் அவைக்கள புலவர். இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதியமான் அதியமான் மட்டும்தான் நீங்க படிச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக ஃபுல் நேம் வந்து அதியமான் நெடுமான் அஞ்சி, அது தெரியணுன்றதுக்காக தான் இது கொடுத்தேன் நான். அதியமான் நெடுமான் அஞ்சியோட அவைக்கள புலவர் தான் ஔவையார். கடைசியா சோமசுந்தர பாரதியார். அதாவது நம்ம நான் பாரதியார் இருக்கார் இல்லையா, அவருக்கு பாரதி பட்டம் வழங்கும் போது இந்த சோமசுந்தரம்ன்றவருக்கும் சேர்த்து தான் எட்டயபுரம் மன்னர் வந்து பாரதி பட்டம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் தான் ஒரே டைம்ல பாரதி, அதாவது இளமையிலேயே கவி பாடும் திறமை பெற்றான் தான் அவங்களுக்கு பாரதியார்னு பட்டம் கொடுப்பாங்க. அப்படி பாரதியார் கூடயே பட்டம் வாங்கினவர் இவரும் ஒருத்தர், சோமசுந்தர பாரதியார். ஆக்சுவலா இவர் இப்ப என்னவா பணிபுரிஞ்சார்னா வழக்கறிஞரா இருந்தார். ஓகேவா?
வழக்கறிஞராக பணிபுரிஞ்சவர் தான் இந்த சோமசுந்தர பாரதியார். இவ்வளோதான்ப்பா இந்த வீடியோ. இதில் நம்மளுக்கு புக்கில் இருக்கிற எல்லா பாயிண்ட்ஸுமே கவர் ஆயிருச்சு. இதை தாண்டி நீங்கள் வெளியே வேறு எதுவும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? இந்த இதில் இருக்க இவங்களோட இந்த இதுலேருந்து மட்டும் கண்டிப்பாக ஒரு கொஷினாவது எல்லா எக்ஸாம்லேயும் வந்துடும். நீங்கள் ஒன்ஸ் இதெல்லாம் படிச்சுட்டு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தமிழை ஒரு ரெண்டு மூணு கொஷினை நீங்கள் ரெஃபர் பண்ணி படிக்க வேண்டாம், ரெஃபர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த கொஷின்ஸ் எல்லாமே ஒவ்வொரு டாப்பிக்கில் அந்த கூடுதல் குறிப்புகள்னு நாங்கள் தனியாக கொடுத்துருக்கோம்ல பிளேலிஸ்ட்டு, அதில் இருக்க ஒவ்வொரு வீடியோவில இருந்தும் ஒரு கொஷினாவது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்கும். ஓகேப்பா, திரும்ப இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறோம். Thank you.